நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம மகேஷ் வேற லெவல் அப்படியே சும்மா கிக்கு விட்டு அப்படியே அந்த கத்தியில குத்துறானே அவனை அப்படியே சும்மா ரிட்டன் அடி அடி அடிச்சு அவன் ஒரு பக்கம் பயத்துல ஒரு பக்கம் அப்படியே ஐயோன்னு அலறான். மறுபக்கம் நம்ம அஞ்சலி இருக்காளே, ஐயோ பாவங்க அஞ்சலி என்ன பண்ண போறான்னு சொல்லிட்டு தெரியலையே அப்படின்ற மாதிரி என்னைக்கு செம்ம காமெடியா இருக்கு ஒரு பக்கம். ஏன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம அஞ்சலி இப்ப கையும் களவுமா மாட்டினாங்க. இனிமே அவளால தப்பிக்கவும் முடியாது. அஞ்சலி இந்த மாதிரி எல்லாம் பண்ணுவான்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கல. கரெக்டா அஞ்சலி இருக்கால, அவர் இருந்துன்னு அந்த அடியால வர வச்சது மகேஷ் கிட்ட பேசுனது எல்லாமே வீடியோ எடுத்தாச்சு. நம்ம கார்த்தி கிட்ட காட்டினா கார்த்தி ஒரே வார்த்தை என்ன கேட்பாருன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நீ எதுக்கு அங்க போன, நீ எதுக்கு அவனை அடியால் வச்சு கொலை பண்ண போன, அந்த அளவுக்கு நீ யாரு, நீ இதுக்கு முன்னாடி என்ன பண்ண இருந்த அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதை கேட்டது ஒரு பக்கம் ஷாக் ஆயிட்டு என்னடா நடக்குதுங்க, என்ன நடக்குது, நம்ம அஞ்சலியோட ஆட்டம் இதோட முடிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு நாம நினைச்சுன்னு இருக்கோம். ஆனா இந்த இடத்துல தாங்க மாசு மரணமா ஒரு விஷயம் நடக்க போகுது. நம்ம மகேஷ் இருக்காப்ல, மகேஷோட உயிரை காப்பாத்துறதுக்கு நம்ம இலக்கியா அங்க இருக்கிறத அவங்களே காட்டி கொடுத்துறாங்க. அவங்க வந்து எப்படி அறியாம டே பின்னாடி குத்த வரான்டா பாத்துக்கூடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கத்திடுறாங்க. இந்த அளவுக்கு இவங்க நல்லவங்களா இருக்காங்களே, இவங்களுக்கு நம்ம கெட்டதை நினைக்கணுமா, இவங்க நல்லா இருந்தா நமக்கு போதுமே அப்படின்னு சொல்லிட்டு நல்ல உள்ளத்தோட நல்ல மனசோட என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நாங்க இருக்கிற எல்லாரும் ஒரு பக்கம் அடிச்சு தூள் கிளப்பாம உங்களுக்காக நான் உண்மையை ஒத்துக்கிறேன், அந்த அஞ்சலி எப்படியாப்பட்டவ என்னன்னு சொல்லிட்டு என்கிட்ட இருக்கு ஆதாரம், இந்தா புடிங்க, நீங்க எடுத்துக்கோங்க, இனிமே எனக்கு காசு பணம் எதுவும் தேவையில்ல, உங்களை மாதிரி நேர்மையா இருந்தாவே போதும் வாழ்க்கையில அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதை கேட்டதும் ஒரு பக்கம் சந்தோஷமா இருக்கு, மறுபக்கம் இந்த அஞ்சலி வேற எதனா பண்ணி அவன் சோழியை முடிச்சிருவான்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பயமாவும் இருக்கு. எல்லாத்துக்கும் ரெடியா காத்துன்னு இருக்குன்னா, வாழ்க்கைன்னா ஒரே விஷயம் மட்டும் இருக்காதுங்க, வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் இருக்கும். நிறைய விஷயத்துக்கு நம்ம காத்திருந்தது ஆகணும். இப்படியும் நடக்கலாம் அப்படியும் நடக்கலாம், எதையும் நம்ம முன்கூட்டியே சொல்ல முடியாது. அதனால பொறுத்து இருப்பார் பூமி ஆழ்வார் சொல்லிட்டு சும்மா சொல்லுவாங்க. அதனால பொறுத்து இருந்து என்னென்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்த்தா தான் தெரிய போகுது. சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்க, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா இந்த விஷயத்த உடனே போன் பண்ணி எஸ்எஸ்கேவுக்கு சொல்லிடுறாங்க. எஸ்எஸ்கே நீ தான் எஸ்எஸ்கே எப்படியானா என்ன காப்பாத்தணும்பா, இந்த விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டாங்க, நீங்க தான் எப்படியானா காப்பாத்தணும், நீங்க காப்பாத்தலைன்னா அடுத்த செகண்டே என் வாழ்க்கை என்ன ஆகும் ஏதாகும்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பயத்துல அலர்னு இருக்காங்க. சரிம்மா சரிம்மா, நீ எதுக்கும் பயப்படாத, நான் பாத்துக்கிறேன், அந்த அப்பா இருக்கிற வரையும் உனக்கு எந்த ஒரு கெட்ட விஷயமும் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இதை கேட்டதும் சரி ஓகே நீங்க இருக்கீங்களா அந்த நேரத்துல இருக்குன்னு சொல்லிட்டு மறுபக்கம் போலீஸ் எல்லாம் வந்துட்டாங்க. நம்ம அஞ்சலி அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. நம்ம இலக்கியா பாக்கணும் ஆட்டு மாசா நின்னு இருக்காங்க. மகேஷும் அரெஸ்ட் பண்றாங்க. இந்த மாதிரி காசை பறிச்சுன்னு தான் சொல்லிட்டு மகேஷும் மனசார தாங்க அரெஸ்ட் ஆகின்னு போறான். ஏன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, மகேஷ்க்கும் ஒரு பக்கம் நல்லா புத்தி வந்துருச்சு. இதுக்கு மேலேயாவது நம்ம நல்லவங்களா இருக்கணும், வாழ்க்கையில எப்பவுமே நல்லவங்களா இருந்தா மட்டும்தான் வாழ்க்கையில இருக்க முடியும். கெட்டவங்களா இருந்து நம்ம என்ன சாதிக்க போறோம், வாழ்க்கையில நம்ம என்ன சாதிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்தா ஒண்ணுமே இருக்காது. அதனாலதான் இவங்க ஒரு பக்கம் திருந்திட்டாங்க போல. சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் எல்லாம் நடக்க போகுதுங்க. அது என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம எஸ்எஸ்கே இருக்கான்ல, அவர் இருந்தோன்னே போலீஸை ரெடி பண்ணிடுறாங்கன்னா அந்த போலீஸுங்க எல்லாம் சேர்ந்து ஒரே அடியா வேற லெவல்ல நம்ம அஞ்சலியை கூட்டின்னு போற மாதிரி கூட்டின்னு போய் நிரபராதின்னு வெளியே விட்டுறாங்க. அட என்னடா இது, குடும்ப குடும்பம்னு கோவிலுக்கு போனா அந்த கோவில்ல இவ்வளவு தப்பு நடக்குதா, எங்கடா போறது அப்படின்னா. சோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.